வணக்கம். அடவியில் இன்றைக்கி என்னென்ன பூக்கள்லாம் அழகாக பூத்துருக்குன்னு பார்க்கலாமாங்க. இந்த பாருங்க, ரெண்டு பேர் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் என்னமோ பேசிக்கிறாங்க. இந்த நிறம் பாருங்களேன், ஒரு அழகான ரெட்டிஷ் பிங்க்கு, சிவப்பு நிறம் கலந்த ஒரு ரோஜா நிறம். அது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது நாள் பூ, இந்த பக்கம் இருக்கிறது முதல் நாள் பூ. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பேசுகிற மாதிரியே எனக்கு தோணுது. ஆமாம் தானே? இதுக்குள்ளார பாருங்கள், அப்படியே ஒரு ஃப்ளாரசன்ட் மஞ்சள் செமல்ல. அடுத்தது நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு, இது பார்த்தீங்களா? இது பாருங்கள், பிங்க்கு கலந்த ஒரு மெரூனும் டார்க் மெரூனும் கலந்த ஒரு நிறம். இது பேர் ரெட் பெகாசிஸ். இது பூக்கிறதுக்கு இன்னும் 2-3 நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பூக்கும்போது கட்டாயம் காட்டுறேன். அடுத்து வழக்கமான நம்மளுடைய நித்திய கல்யாணி. எந்நேரமும் பூ இருக்குங்க. நீங்கள் காலையில் பார்த்தாலும் இருக்கும், உச்சி வெயிலில் பார்த்தாலும் இருக்கும், ராத்திரியில் பார்த்தாலும் இருக்கும். இது ஒன்று வாங்கி வாசலில் வச்சுருங்க. அடுத்தது இங்கே ஒரு மொட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மொட்டில் பாருங்கள், கடைசி இதழ் வந்து பச்சையாக இருக்குது. இதுவும் பூக்கும்போது கட்டாயம் உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் நம்மளுடைய சிவப்பு போர்ட்டுலக்கா. எனக்கு இது போதுங்க, வேறு எந்த செடி இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளுடைய இந்த 10 மணி பூக்கள், டேபிள் ரோஸ், அப்புறம் வேறு என்ன பேர், பட் ரோஸு, இது போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். இது பாருங்கள், அதுவே தானாக நிறம் மாறி இருக்குது. அந்த சிவப்பே வந்து பிங்கை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அப்படியே லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஓரத்தில் மட்டும் இருக்குது பாருங்கள். அழகு இல்லை, தானாக நிறம் மாறிடுச்சு. அப்புறம் நம்மளுடைய பேபி பிங்க்கு, பீச்சு கொஞ்சம் நல்லா பார்ப்போம். ராணி நிறம். என்னடா இதே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இதை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதோ ஒரு கவலையோட என்னுடைய பதிவுகளை பார்த்துட்ருப்பீங்க. இதை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் தெளிவடையும். பார்த்தீங்களா? பூக்களை பார்த்தா மனசில் உள்ள பாரம் எல்லாம் குறையும், மனக்கவலைகள்லாம் தீரும். இந்த வெள்ளை பாருங்க, என்ன ஒரு அழகுல. இதோ பால் பிங்க்கு.
அப்புறம் நம்மளுடைய ஹசாபாதீன் சாமந்தி மாதிரி பூத்துருக்கு பாருங்களேன். இது 3ஆம் நாள் ஆயிடுச்சு, அதனால தான் நல்லா இப்படி விரிஞ்சு படுத்த மாதிரி இருக்குது. அப்படியே குவிஞ்ச மாதிரி இருக்கும் முதல் நாள் பூவு. சாமந்திலாம் தோற்று போயிடுங்க. இப்போது நமக்கு வழக்கமாக பூக்கிற டோரிஸ் ஹோல்டு தான் இது. 3ஆம் நாள் பூவு. நேற்று கொஞ்சம் சாம்பலுக்கு தெளித்து விட்டேன்னா செடிக்கெல்லாம் அது இது மேலே லேசாக இருக்குது. அப்புறம் நம்மளுடைய ட்ராபிக்கல் சன்செட் இன்னும் சரியாக மலரல. 10 மணிக்கெலாம் எடுத்தேன்னா அதனால் அங்கங்கே இன்னும் கொஞ்சம் அந்த இதழெல்லாம் லேசாக மடங்கின மாதிரி இருக்குது. மும்மரமாக வேலை நடக்குது பாருங்க அங்கே. யார் இதுக்கெல்லாம் தூது விட்டா, யார் சொல்லிவிட்டா இந்த பூக்கள்லாம் தேன் இருக்குது வந்து சாப்பிட்டு போன்னு? சரோஜா 3ஆம் நாள் பூ படுத்துட்டாங்க பாருங்கள். வழக்கமான சப்ஸ்டூன். என்னுடைய பதிவில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த பூ எப்போவுமே இருக்குதுங்கிறது. இது கண்ணில் பார்க்கும்பொழுது தான் இந்த நிறம் வந்து அப்படியே வேறு லெவல், அந்த மாதிரி பூ அதெல்லாம். அப்புறம் அந்த மஞ்சளுக்கு எதிரும் புதிருமா அழகாக ஒரு purple diamond, purple purple purple, அதுக்குள்ளார ஒரு மஞ்சள் கொட்டி கொட்டி இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் நம்மளுடைய கீழார்கோல ஒரே ஒரு மொட்டு ஒன்று வந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் எப்பவும் போல் பூக்கக்கூடிய டேபிள் ரோஸ் 10 மணி பூ நிறைய உண்டு. இன்றைக்கி எனக்கு ஒரு சங்கு பூவும் பூத்திருக்கு. நம்மளோட வழக்கமான நீலம்தான். இது கொடிக்கு அடியில் இருக்குது, சரியாக படம் பிடிக்க முடியல. அழகு இல்லைங்க, ஒவ்வொரு நிறமும் ஒரு ஒரு தனி நிறம். இதில் எது அழகு யார் அழகி அப்படின்னு நம்ம போட்டி கூட வைக்க முடியாது போல இருக்குது. அப்புறம் நம்மளுடைய பால் ரோஸ் நிறத்தில் உள்ள skin rose, queen rose, British queen rose. இன்னும் ஒரே ஒருத்தவங்க நம்மளுக்காக இருக்கிறாங்க, நம்மளுடைய பிரைட் ஐ. இது பார்க்குறதுக்கு ஆரஞ்சு பீம் மாதிரியே இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரே நிறமாக தோணுது எனக்கும். ஆனால் நான் வாங்கும்போது இது பிரைட் ஐ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உள்ளே என்ன அழகு பாருங்களேன். இந்த கேண்டிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிறம்.
அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் அமெரிக்க மெலியா மொட்டுகள் இருக்குது. நம்ம திரும்புகிற வேகத்துக்கு இந்த கேமராவோட லென்ஸு வந்து திரும்ப மாட்டேங்குது. இந்த கருவினுடைய விழி திரும்ப மாட்டேங்குது. நம்ம தான் வேகமாக திரும்புகிறோம். இப்போ ரோஸ்லாம் கொஞ்சம் பூத்து முடிஞ்சிருச்சு. இது வந்து செக்கச்சவேல்னு இருக்கக்கூடிய சிவப்பு நாள் ஆனதுனால கொஞ்சம் நிறம் மாறி மங்கி இருக்குது. அப்புறம் இது வந்து கொலராட்டோ அல்லி. இது ஒரு 4-5 கன்று இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இன்றைய பூக்களின் நிலவரம் இதுதான். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. இந்த காணொலியும் பகிர்ந்து விட்டு மனக்கவலை இருக்கவங்களுக்கு மன ஆறுதல் கொடுங்க. நம்முடைய அலைவரிசையை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.